ருக்மிணி தேவி தன்னோட கணவரான ஸ்ரீகிருஷ்ணர் சின்ன வயசுல எப்படி இருப்பாங்க அப்படின்னு கற்பனையில யோசிச்சாங்களாம். அந்த கற்பனையை விஸ்வகர்மா கிட்ட சொல்லி அதை திருவுருவ சிலையா வடிச்சாங்களாம். அந்த சிலையை தினந்தோறும் அவங்க துவாரகையில வழிபட்டு வந்தாங்களாம். அவங்களோட காலத்துக்கு அப்புறம் அதை பல கைகளுக்கு மாறுச்சாம். பல யுகங்களா அந்த சிலைக்கு சந்தனத்தால் அபிஷேகம் செய்யப்பட்டு சந்தனத்துக்குள்ளேயே அது மறைக்கப்பட்டுருச்சு. பல யுகங்கள் கழிந்து அந்த சந்தன உருண்டை ஒரு சந்தன வியாபாரி கிட்ட கிடைச்சுதான். அதை வியாபாரம் செய்ய அந்த வியாபாரி ஒரு படகுல ஏறி பயணம் செஞ்சாங்களாம். அந்த கடலோட கடற்கரையில மத்வாச்சாரியார் எனப்படும் கனகதாசர் தியானத்துல இருந்தாங்களாம். அவங்களோட தியானத்துல கடல்ல இருக்கக்கூடிய அந்த படகுல ஒரு சந்தன உருண்டை இருந்தது இல்லையா, அந்த உருண்டைக்குள்ள ஸ்ரீகிருஷ்ணர் இருக்கிறது அவங்க தியானத்துல தெரிய வந்தது. அந்த படகு கடற்கரைக்கு வந்து சேர்ந்ததும் அதுல இருந்த அந்த வியாபாரி இவங்களாலதான் நான் வந்து உயிரோட இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட போய் அவங்களோட நன்றியை தெரிவிச்சாங்களாம். உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது கனகதாசர் உன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சந்தன பந்தை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அவங்களும் சந்தோஷமா அதை கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்களாம். கனகதாசர் அந்த சந்தன பந்தை எடுத்துட்டு போய் உடுப்பி அருகே இருக்கக்கூடிய ஒரு நதிக்கரையில கரைச்சு அந்த கிருஷ்ணரை எடுத்து கொண்டு போய் உடுப்பி கிருஷ்ணர் கோவில்ல பிரதிஷ்டை செஞ்சாங்களாம். ஒரு நாள் கிருஷ்ணரை போய் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு போகும் பொழுது அவருக்கு அந்த கோவிலுக்குள்ள நுழைய அனுமதிக்கலையாம். கிருஷ்ணரை எப்படியாச்சும் பாத்திரணும் அப்படின்னு அந்த கோவிலோட பின்புறமா போய் அந்த ஜன்னல் வழியா பார்த்தாங்களாம். தன்னோட பக்தனோட பக்தியை நினைச்சு தான் நின்ற திசையிலிருந்து திரும்பி நின்ற அந்த இடத்தை நம்மளால இன்னைக்கும் அங்க பார்க்க முடியும். இன்றைக்கும் அந்த ஜன்னலை கனகன கின்றி என்று அழைக்கப்படுது.